Let the world hear his word.
புது சிருஷ்டியே காரியம். கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இந்த உலகத்திலே ஆச்சரியமான இரண்டு உயிரினங்கள் உள்ளன. ஒன்று கம்பளி பூச்சி, மற்றொன்று பச்சோந்தி. பச்சோந்தி தான் இருக்கும் சூழலுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளும், தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும் தன்மை உள்ளது. அது மரத்தில் இலைகளுக்குள் இருக்கும்போது தன்னுடைய நிறத்தை பச்சையாக காட்டிக்கொள்ளும். மரத்தின் தண்டு பகுதியில் இருந்தால் மரத்தின் தண்டை போலவே பிரவுன் நிறமாக தன்னை மாற்றிவிடும். எங்கு செல்கிறதோ அங்கு அந்த சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிவிடும். அந்த சூழலோடு தன்னை இணைத்துவிடும். பச்சோந்தி அங்கு இருப்பதை யாருமே கவனிக்க முடியாது. ஆனால் கம்பளி பூச்சி அப்படி அல்ல. போகிற இடத்துக்கு ஏற்றாற் போல தன்னை மாற்றாது. ஆனால் தன்னையே அது ஒரு அழகான உயிரினமாக உருமாற்றிவிடும். இந்த உருமாற்றம் நடக்கும்போது கம்பளி பூச்சி சற்று நேரம் செத்ததை போல கிடந்தாலும் அதற்குள்ளே உருமாற்றம் ஏற்பட்டு அது ஒரு அழகான உயிரினமாக, அதாவது அழகான பட்டாம்பூச்சியாக வெளியேறி பறந்துவிடும். ஆம் பிரியமானவர்களே, இந்த இரண்டு உயிரினங்களுமே தங்களை மாற்றிக்கொள்ளும் தன்மையுடையதாக காணப்பட்டாலும் தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளாகிய நாம் ஒருபோதும் பச்சோந்தியின் மாதிரியை பின்பற்றக்கூடாது. பச்சோந்திகள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக போகிற இடமெல்லாம் அந்த சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றும். இந்த பச்சோந்திகளைப் போலவே சிலர் தாங்கள் அழைக்கப்பட்ட நோக்கத்தை மறந்து அந்தந்த இடங்களுக்கு ஏற்றாற் போல நடந்து கொள்வார்கள். தேவ பிள்ளைகளை கண்டால் தேவ பிள்ளைகளைப் போலவும், நண்பர் வட்டாரத்தில் தங்கள் நண்பர்களைப் போலவும், அலுவலகத்தில் ரட்சிக்கப்படாத மற்றவர்களைப் போலவும் என்று அவர்களுக்கு பல முகங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தேவன் ஒருபோதும் விரும்புவதில்லை. யூதாஸ் காரியோத்து இயேசுவோடும் அவருடைய சீஷர்களோடும் இருந்தபோது ராபோஜனத்திலே கலந்து கொண்டான். ஆனால் வெளியே வந்தபோதோ பிரதான ஆசாரியர், மூப்பர், வேதபாரகர் ஆகியோருடைய மனநிலையின்படி தன்னை மாற்றிக்கொண்டான். பணத்தை பெற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுத்தான். முடிவில் அழிந்தும் போனான். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நாமோ பட்டாம்பூச்சியைப் போல நமக்குள்ளே ஒரு உருமாற்றத்தை அனுமதிக்க வேண்டும். நாம் கேட்கிற வசனம் நம்மில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அந்த மாற்றம் நம்மை நம்முடைய வாழ்வில் சிறந்தவர்களாக உருவாக்கும். வேத வசனங்களை கேட்க கேட்க நம்முடைய மனது மறுரூபமாக வேண்டும். ஒநேசிமு என்பவர் பிலமோன் என்ற ஒரு பணக்கார விசுவாசியிடம் அடிமையாக வேலை செய்தவர். அவர் தன்னுடைய எஜமானிடம் திருடியோ அல்லது கடன்பட்ட நிலையிலேயோ ஓடி வந்து விட்டார். ஆனால் பவுலினால் சொல்லப்பட்ட சுவிசேஷத்தை கேட்டு அவர் பக்குவப்பட ஆரம்பித்தார். அவருடைய ஸ்பாவங்கள் மாறியது. அவர் ரட்சிக்கப்பட்டார். மிக சிறப்பானவராகவும் பவுலுக்கு மிகவும் பிரயோஜனம் உள்ளவராகவும் மாறினார். ஆம் பிரியமானவர்களே, கம்பளி பூச்சி அழகிய பட்டாம்பூச்சியாக மாறி பறப்பதைப் போல தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு விரும்பத்தக்க மாற்றத்தை கட்டளையிடுவாராக. நம்மை புது சிருஷ்டியாக மாற்றுவாராக. God bless you. Have a blessed day.